இந்த இடம் போதகர்கள் கூட இது ஒரு பெரிய புல்லான ஒரு இடம். விசுவாசிகள் வந்து போகிற வரைக்கும் நல்லாயிருக்கும். அவன் கொடுக்குறானோ கொடுக்கலையோ ரெண்டாவது. ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அவங்களுடைய ஆதி அன்பு குறைஞ்சிடுச்சு, சபைக்கு வரதில்லை. நம்ம கண் எதிர்க்க வேறு சபைக்கு போகிறோம். அது இன்னும் துரிதமாக போகிறோம், இன்னும் ஒரு ப்ரிப்பரேஷனோடு போகிறான், பயங்கர இதுவாக இருக்கான். ஆனாலும் அவன் வந்து ஐயான்னு சொல்லி பேசுகிறான், பேசுகிறாங்க அந்த பெரியவங்க. சின்னவங்களும் இருக்கட்டும், சின்னவங்களோ பெரியவங்களோ விசுவாசிங்க வந்து பேசுகிறாங்க. அப்போ என்ன செய்யணும்? அதே ஆதி அன்போடு ஊழியக்காரர் சொன்னோம், சொல்லுங்கள் என்ன இருக்குன்னு. இது சட்டுன்னு அவ்வளோதான், இது முகம்லாம் விகாரமாயிடும், முகம் நாடியை வேறுபட்டுரும் சில பேருக்கு. அது எப்படி என் சபைக்கு வந்தால் தான் நான் பேசுவேன், இவ்வளோ நான் பாடுபட்டேன், வேறு சபைக்கு போகிறோம், போட்டோம் போட்டோம் போய் பார்க்கட்டும். சத்தியம் உண்மையாக இருக்கும் என்றால் உங்களிடத்தில் போனது திரும்பி வரும், எழுந்தது ரெட்டிப்பான விதத்தில் கர்த்தர் தருவார். அவங்களே போயிட்டா கூட இன்னும் நாலு பேர் வரதான் செய்வாங்க. ஆனால் இதை போட்டு சாடுற சாடில் வர வரமாட்டோம். அதுதான் சொல்ல வரேன். உன் கண்ணில் இருக்க உதிரத்தை பார் ஆண்டவரே, அந்த ஆத்துமா போகாது இருப்பதற்கு, மந்தையை விட்டு போகாது இருக்கிறதுக்கு ஜபம் தான் காக்கப்படும். ஓ, மேய்ப்பனுடைய ஜபம் தான் தேவை, உபவாசம் தான் தேவை. சிதறாது இருக்கணும். ஆன ஓநாய்கள் வரும், சா சில சமயத்தில் தானாகவே போவோம், சில பேர் நசல் கொண்டு இருக்கும், சில பேர் முடமாக இருக்கும், சிலது குழியில் விழுந்திருக்கும். இதுக்கெல்லாம் பல காரணங்கள் இருக்குது. அது எல்லாம் மெய்ப்பெண் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் விட்டுட்டு நேராக போய் அவங்க முகநாடி வேறுபட்டு அவர்களை சபிக்கிறதோ, அவர்களுக்கு ஒரு இன்முகத்தோடு பார்த்த அந்த முக தரிசனத்தை பார்த்தவங்க இப்போ கொடூரமான கோபம். என்ன சபையில் இல்லை அவர், கிறிஸ்துக்குள்ளே இருக்கான் அவன், நம்ம சபையில் இல்லைன்னா என்ன, கிறிஸ்துக்குள்ளே இருக்க தேவநாமம் தரிக்கப்பட்டிருக்கான். நிச்சயமாக அது திரும்பி வரும். உண்மையான தகப்பனுடைய இருதயம் இருந்தால் இளையகுமாரன் வந்தது போல் வருவாங்க. இது அது வரத்துக்குள்ளே இவன் துன்மார்க்கனா கெட்ட குமாரனா இவன் மாறிடுறான். தகப்பன் யார்? மெய்ப்பன். எல்லாரும் கெட்ட குமாரன் கதையை பற்றி பேசுறது, சாக்கிட்டு பேசுறது செய்தியில். நீ நாசமாக போவேன்னு தான் சொல்ல, வேறு மாதிரி எல்லாம் மண்ணை வாரி தான் உள்ள நாசமாக போகணும்னு சொல்ல, அதுக்கு பின்ன எல்லா வார்த்தையும் வேதவாசனம் வச்சு அடிச்சு தள்ளுறது. அவன் காது கேட்குற மாதிரியே இல்லை அவனுக்கு நடந்துக்கிறான், அவனுக்கு போய் சேர்ற மாதிரி பண்ணிடுறது. நீ சபையில் உன்னை பற்றி தான் பேசுனாங்கன்னு போய் சக விசுவாசிகள் போய் அவன்கிட்ட சொல்கிற அளவுக்கு பண்ணுறது. அவன் செத்தாலும் இந்த பக்கம் திரும்பவே மாட்டான். மேய்ப்பனுடைய வேலை என்ன? இதெல்லாம் இதெல்லாம் நடக்க தான் செய்யும். நீங்கள் குழியில் உளுத்தத்தை தூக்கி எடுக்கணும், காயம் கட்டணும், போய் விசாரிக்கணும், எல்லாம் பண்ணணும். எழுத்தின்படியே சில பேர் எடுத்துக்கணும், எனக்கு எல்லாம் நியூஸ் வந்துடுச்சு, நீ எங்கேயோ போகிற, அது தலைமைத்துவம். நியூஸ் வந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? ஆனால் கட்டாயமா என்னை அடிமை பத்திரன்னு அவன் சொல்கிறான். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நம்ம கண்களில் இருக்கிற உதரத்தை தான் நம்ம எடுத்துகிட்டு வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கணும். அது விசுவாசி.